டிராஃபிக் ரொம்ப ஹெவி சார். ரொம்ப inch by inch by move ஆகுது. அதான் இவ்வளோ பெரிய ப்ரோக்ராம் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னா, அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து எப்படி பப்ளிக் வந்து பார்க்கணுன்றதையும் அவங்க வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்கன்னா நான் ரொம்ப பெட்டராக ஃபீல் பண்ணியிருப்போம்.
போலீஸ்காரங்களே இல்ல சார், எல்லாரையுமே கொண்டு போய் அங்க நிறுத்திட்டாங்க. எல்லா போலீஸையும் கொண்டு போய் அங்க நிறுத்திட்டாங்க. அப்புறம் இங்க எங்க சார் டிராபிக்கை பாக்கிறதுக்கு போலீஸ் இல்ல.
இல்ல, இவ்வளவு டிராபிக் விட்டு வண்டி இத்தனை வண்டி சொன்னாங்கல்ல, அதுக்காக போலீஸ் நிக்கணும்ல. எதுவும் இல்லாம இந்த மயக்கம் போட்டு விழுந்திருந்தா அது நாங்க திரும்பி போறோம், திருப்பி ரிட்டர்ன் போறோம். பிள்ளையெல்லாம் கூட்டிட்டு வந்து பிள்ளை எல்லாம் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. இல்ல அங்க இங்க தண்ணி பந்தல் வச்சிருக்கு, அதுவும் இல்ல.
மேபி விஐபிஸ்க்காக அரேஞ்ச் பண்ணியிருக்க ஷோ மாதிரி இருக்கு பார்க்கும்போது. சாதாரண மக்களாலாம் கிட்ட போய் பார்க்க முடியாதுன்னு நினைக்கிறேன்.
இது வந்துட்டு முன்னாடியே வந்துட்டு இவங்க வந்துட்டு இந்த மாதிரி வச்சது வந்துட்டு போலீஸ் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிருக்கலாம். நாங்கள பசங்களை கூட்டின்னு வந்துட்டு எல்லாருமே வந்து பீச்சில் இந்த மாதிரி காட்டணும் பசங்களை நான் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தேன். ஒவ்வொரு ரூட்டும் வந்து எல்லா பீச்சுக்கு போகிற ரூட்டும் வந்துட்டு ஃபுல் பிளாக். பசங்களை கூட்டின்னு வந்து ரொம்ப கஷ்டமா இந்த டிராஃபிக் வீட்டுக்கு கூட போக முடியல. இந்த வெயில்ல பசங்களை கூட்டினா எப்படி இன்னும் போக போறேன்னே தெரில.
டிராஃபிக் ரொம்ப ஹெவி சார். ரொம்ப inch by inch by move ஆகுது. அதான் இவ்வளோ பெரிய ப்ரோக்ராம் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னா, அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து எப்படி பப்ளிக் வந்து பார்க்கணுன்றதையும் அவங்க வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்கன்னா நான் ரொம்ப பெட்டராக ஃபீல் பண்ணியிருப்போம். நாங்கள் வந்து கொளத்தூர்லேருந்து வரோம். ஆமாம் ஆமாம். இல்லை, எங்களால் பார்க்க முடியல. Still we are staying here only. So எங்களால் பார்க்கவே முடியல. டிசப்பாயிண்டட் ஆகுது. இவ்வளோ பெரிய ப்ரோக்ராம் அரேஞ்ச் பண்ணுறது வந்து அதுக்கேற்ற மாதிரி எங்களுக்கு பார்க்கறதுக்கு ஒரு ப்ரோக்ராம் அரேஞ்ச் பண்ணியிருந்தா நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணியிருப்போம். ஸோ பசங்களாம் வந்து வெயிலில் பார்க்க முடியல, இந்த வெயிலில் தான் நின்றுட்டு இருக்காங்க. என்னால் உள்ளே போக முடியல. ஸோ இங்கேயே உட்காந்துட்டு இருக்கேன். பரவாயில்ல, அது வரைக்கும் கவர்மெண்ட் ட்ரை பண்ணி இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணுறாங்களே, இப்படி நடக்குதுன்னு கூட பப்ளிக்கு பசங்களுக்குலாம் தெரிய வருது இல்லையா, அது வரைக்கும் சந்தோஷம் தான்.
இவ்வளவு பண்ணிருக்காங்க, ஒரு டிராபிக் வந்து அவங்க ஆக்சுவலி இவங்க முன்னாடியே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க இந்த மாதிரி பண்ண போது.
கட்டாயமா.
அதே மாதிரி டிராபிக் அந்த மாதிரி பண்ணிருக்காங்க.
இல்லை, மற்றவங்கள கன்சிடர் பண்ணுற மாதிரி பப்ளிக்கே வந்து கன்சிடர் பண்ணியிருந்தா பப்ளிக்கே வந்து இதை பார்த்துருப்பாங்க. இப்போ நாங்கள் பார்க்காத தான் போகிறோம். ஏன்னா ஹெவி ஹாட்டு, பசங்களை வச்சுட்டு எங்களால் வந்து டாலரேட் பண்ண முடியல.
ஒன்றுமே இல்லை, ரொம்ப கஷ்டம்தான் ஐயா. முறை சரி கிடையாது. மக்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு இல்லை, ஒன்றுமே இல்லை. என்ன இந்த ரோட்ல நின்று பார்த்துட்டு
சொன்னது ஒண்ணு, இன்னைக்கு பண்ணது ஒண்ணு. பசங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து வேஸ்டா தான் போச்சு. ஓவர் டிராபிக், எதுவும் பார்க்க முடியல. நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்திருக்கோம். ஏதாவது ஒரு ப்ரொசீஜரா பண்ணிருக்கணும், ப்ரொசீஜராவும் பண்ணல. அப்புறம் நாங்க வந்து என்ன இருக்கு?
நாங்கள திருமலை
திருமலை வாயில
வாயிலிருந்து வரீங்க, எவ்வளவு கஷ்டமா இருக்கு உங்களுக்கு?
நாங்க நாங்க வந்து நைன் தேர்ட்டிக்கு start, nine o'clock start பண்ணோம்.
ரொம்ப கஷ்டம்.
இப்போ வரைக்குமே நாங்க இது என்ன இடம் பாருங்க, இன்னமும் இங்கே தான் இருக்கோம். அதுக்கான ஃபெசிலிட்டி பண்ணோம் செஞ்சோம்னு சொன்னாங்க.
இவ்வளவு பண்ணிட்டாங்க, ஆனா எதுவும் பண்ண முடியாம இருக்கு.
பண்ண முடியாது, மக்கள் தொகை அதிகம் இல்லை.
அதுக்கு ப்ரொசீஜர் ஏதாவது பண்ணிருக்கணும் சார், ஆல்டர்னேட்டிவ் ஏதாவது பண்ணணும். நீங்க எங்களெல்லாம் வந்து அப்ரோச் பண்ணிட்டீங்க, வரலாம் செய்யலாம், நாங்க எல்லாம் பண்ணிட்டோம்னு. பட் எங்களுக்கு ஒண்ணுமே இல்லையே. இந்த பாருங்க, பசங்களை கூப்பிட்டு நடு ரோட்ல நிக்கிறோம். பசங்க இன்னும் எதுவும் பார்க்கல. எங்களை வந்து திட்டுறாங்க, என்ன மம்மி இவ்வளவு தூரம் கூப்பிட்டு வந்து இப்படி பண்ணிட்டீங்கன்ட்டு. ஸோ நாங்க வந்து ஆன்சரபிள் பர்சனா நிக்கிறோம் பசங்க கிட்ட. So we are not satisfied.
We are not totally satisfied. வார்த்தை யூஸ் பண்ணிருக்க வேண்டாமே. நாங்க என்ன நினைச்சோம்னா அரேஞ்ச்மெண்ட் பண்ணிருக்காங்க, நல்ல ஃபெசிலிட்டி இருக்கு, அந்த ஹோப்போட தான் சார் நாங்க வந்தோம். பட் பார்க்க முடியாம எல்லாம் பாதியில திரும்பி போறோம்னும் போது ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. பட் இது சரியில்லை சார், ஆர்கனைசேஷன் சரியில்லை, பண்ணது சார் வெதம் சரியில்லை.
அடுத்த வாட்டி இந்த மாதிரி என்னென்ன மிஸ்டேக் நடக்கக்கூடாதுன்னு சொல்லுங்க.
டிராபிக் சரி பண்ணணும் சார். இன்னொன்னு நம்ம பார்க்கறதுக்கு பிள்ளைங்க பார்க்கறதுக்கு அரேஞ்ச்மெண்ட் பண்ணணும். போலீஸ்காரங்களே இல்ல சார், எல்லாரையுமே கொண்டு போய் அங்க நிறுத்திட்டாங்க. எல்லா போலீஸையும் கொண்டு போய் அங்க நிறுத்திட்டாங்க. அப்புறம் இங்க எங்க சார் டிராபிக்கை பார்க்கறதுக்கு போலீஸ் இல்ல. அப்புறம் எப்படி எங்களால போக முடியும் வர முடியும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த பாருங்க, பிள்ளைங்க எல்லாம் நடு ரோட்ல தான் நிக்குது.
இல்ல, இவ்வளவு டிராபிக் விட்டு வண்டி இத்தனை வண்டி சொன்னாங்கல்ல, அதுக்காக போலீஸ் நிக்கணும்ல. எதுவும் இல்லாம இந்த மயக்கம் போட்டு விழுந்திருந்தா நாங்க திரும்பி போறோம், திருப்பி ரிட்டர்ன் போறோம். பிள்ளையெல்லாம் கூட்டிகிட்டு வந்து
எவ்வளவு தூரம் எங்க இருந்து வரீங்க?
நாங்க அண்ணா நகர்ல இருந்து வரோம்.
தூரம் வரீங்க, ரொம்ப ஒன்றும் பார்க்க முடியாம கஷ்டமா இருக்கு.
ஆ இவ்வளவு தூரத்துல பார்க்க முடியல. அந்த பிள்ளையெல்லாம் பாருங்க, பச்சை பிள்ளைகளெல்லாம் வச்சுக்கிட்டு நாங்க எவ்வளவு நேரம் நிக்கிறது? ஆ அதான் போலீஸ் டிராபிக் போலீஸ் விட்டு அங்கங்க டிராபிக் விட்டு விட கிளியர் பண்ணி விட்டாக்கா நல்லா இருக்கும். இப்படியா விடுறது? ஆ ஆ இந்த வெயில் வெயில் கடுமையான வெயிலா வேற இருக்குது.
ஈவினிங் ஆறு மணிக்கு அஞ்சு மணிக்கு மேல.
இதுல எப்படி போறது பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு? பிள்ளை எல்லாம் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. இல்ல அங்கங்க தண்ணி பந்தல் வச்சிருக்கு, அதுவும் இல்ல.
பண்ணது ஏதாச்சும் Air Show பாத்தீங்களா?
ஆ அதெல்லாம் எதுவுமே இல்லை. ஆ எதுக்குமே பண்ணல, எந்த இதுக்குமே இல்லை.
இவ்வளவு தூரம் வந்தது வேஸ்ட், பண்ணதே வேஸ்டா?
வேஸ்ட் எங்களுக்கு, வேஸ்ட், அவ்வளோ வேஸ்ட். இருந்தாங்க. ஓகே.
இது வந்துட்டு முன்னாடியே வந்துட்டு இவங்க வந்துட்டு இது மாதிரி வச்சது வந்துட்டு போலீஸ் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிருக்கலாம். நாங்கள பசங்களை கூட்டின்னு வந்துட்டு எல்லாருமே வந்து பீச்சில் இந்த மாதிரி காட்டணும்னு பசங்களை நான் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தேன். ஒவ்வொரு ரூட்டும் வந்து எல்லா பீச்சுக்கு போகிற ரூட்டும் வந்துட்டு ஃபுல் பிளாக். பசங்களை பாவம் திரும்பி வந்துட்டு இங்கே நின்று பசங்களும் வருத்தமாக ஆகி போயிடுச்சு எல்லாமே. எனக்கு ரொம்ப மனம் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஆனால் வீட்டில் பசங்களை கூட்டின்னு வந்து ரொம்ப கஷ்டமாக இந்த டிராஃபிக் வீட்டுக்கு கூட போக முடியல. இந்த வெயிலில் பசங்களை கூட்டினா எப்படி இன்னும் போக போகிறேன்னே தெரில. நான் அம்ரிஞ்சிகர்லேருந்து வரேன். நான் நான் இது வரைக்கும் மவுண்ட் ரோடு வரைக்கும் போயிட்டு வந்துட்டேன்.
எது வரைக்கும்
மவுண்ட் ரோட்ல வந்து மற்ற ட்ரூப்பு எல்லாமே பீச்சுக்கு வரும்போது சந்து சந்தா போய் எந்த சந்து போனாலும் நம்மள போக முடியல. நானும் எவ்வளோ பேர் பாருங்க, எல்லாம் இறங்கி நடந்து போயிட்டாங்க. சரி, நம்ம பஸ் நம்ம ஒண்டியா போய் என்ன போய் இறங்கி நடந்து பார்த்துட்டு வரலாம். பசங்களும் அவ்வளோ லாங் இறங்கி நம்ம கூப்பிட்டு போய் திரும்பி வர முடியல. ஃபுல் டிராஃபிக், எங்கேயுமே போக முடியல. இல்லை அப்போ பார்த்தேன் நான், அப்போ இந்த மாதிரி அவ்வளோ இல்லை, ஃப்ரீயாக தான் இருந்தது.
அப்ப இப்படி இருந்ததா?
லைட்டாக எல்லாமே கிளியராக இருந்தது, ரோடு எல்லாமே கிளியராக இருந்தது. அந்த பீச் ஸ்டேஷன் கிட்ட மட்டும் தான் கொஞ்சம் இதுவாக இருந்தது. மற்ற ரூட் எல்லாமே கிளியராக இருந்தது. ஆனால் இன்னைக்கு பார்த்தோன்னா சுத்தமாக எங்கேயுமே போக முடியல, எல்லா ரூட்டும் பிளாக்கு. அந்த என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் அந்த முன்னாடியே வந்துட்டு இது இன்ஃபார்ம் பண்ணி ஒரு போலீஸ் இன்ஃபார்ம் பண்ணி அங்கங்கே ரூட் எல்லாம் கிளியர் பண்ணி எல்லா மாதிரி வர இந்த மாதிரி நாளைக்கு வந்துட்டு இந்த மாதிரி வரப்போறாங்கன்னு தெரியும் முன்னெச்சரிக்கை எல்லாம் பண்ணி வச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
எல்லாரையும்
சரி பண்ணி தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்திருக்கும், எல்லாருக்குமே ஃப்ரீயாக இருந்திருக்கும்.
எல்லாரும் போய் பார்த்துருக்கலாம்.
பாவம் எல்லாமே பார்த்துக்கலாம்.
நிறைய நிறைய மக்கள் வந்து பார்க்காம நிறைய பேர் ரிட்டர்ன் வராங்க.
திரும்பி வந்து வந்து தான் இருக்கேன். நான் நானும் போய் பசங்களை மூணு பசங்களை கூப்பிட்டு திரும்பி நான் வீட்டுக்கு தான் போகிறேன். நான் பாவம் அவங்களே இப்போ என் பொண்ணு இன்னும் கோச்சு நான் ஏன் எட்டுன்னு போடலான்ட்டு அழுவுறா. என்ன பண்ண முடியும், சரிவா வீட்டுக்கு போய் டிவியெல்லாம் பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் போகிறோம் நாங்கள்.
லெவன் தேர்ட்டி மாதிரி இங்கே வந்துட்டோம். Almost eleven thirty eleven forty five வந்துட்டோம். பட் அதுக்கு மேலே இங்கேருந்து போக முடியல. இந்த பிரிட்ஜ்லேயே கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட நின்றுட்டோம். பை லக்கி ரெண்டு மூணு ஜெட்டு பறக்கிறத பார்த்தோம். ஸோ அங்கே போக முடியாட்டி இங்கேருந்து பார்க்கறதுக்கான ஒரு சான்ஸ் கிடச்சிது. பட்.
கஷ்டப்பட்டீங்க அந்த வெயில்ல, இந்த டிராஃபிக்ல இவ்வளவு கஷ்டப்பட்டீங்க, இவ்வளவு அரேஞ்ச்மெண்ட் பண்ணிட்டாங்க.
வந்து நிறைய இருக்கு. ஆனா இந்த டிராஃபிக் எதுவும் பண்ணல, அது எப்படி இருக்கு?
அதுதான் இவ்வளோ ஒரு டூ டூ தௌசண்ட் த்ரீல நடந்துச்சுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ்க்கு அப்புறம் நடக்கும்போது அ- அதுக்கேற்ற ஒரு ஃபெசிலிட்டேட் பண்ணியிருக்கணும். ஒன்று ஏதாவது ஒரு ஒரு ரூட் மட்டும் வச்சுட்டு ஒரு ரூட்டை மாற்றி விட்டுருக்கலாம். அந்த மாதிரி ஏதாவது ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்தா அட்லீஸ்ட் கொஞ்சம் கிட்டே போய் பார்த்துருந்துருக்கலாம். மேபி விஐபிஸ்க்காக அரேஞ்ச் பண்ணியிருந்திருக்க ஷோ மாதிரி இருக்கு பார்க்கும்போது. சாதாரண மக்களாலலாம் கிட்ட போய் பார்க்க முடியாதுன்னு நினைக்கிறேன். தெரியல, நெக்ஸ்ட் டைம் நடக்கும்போது இங்கே நடக்கும்போது நடக்குதோ பார்ப்போம்.
நெக்ஸ்ட் டைம் என்னென்ன மிஸ்டேக் நடக்கக்கூடாது?
இல்லைன்னா டோட்டலாகவே ஸ்டாப் பண்ணி பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணுற மாதிரி வச்சிருக்கணும். அந்த மாதிரி ஆப்ஷன் கொடுத்துடணும். அவங்க ஒன்று ட்ரெயினில் வாங்க, இல்லை பஸ் யூஸ் பண்ணிக்கோங்க அந்த மாதிரி எக்ஸஸாக கொடுத்தா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ப்ரைவேட்டாக யூஸ் பண்ணாமல் மற்றபடி மற்ற பர்பஸ் வேணால் ப்ரைவேட் யூஸ் பண்ணிக்கலாம்.
டிராஃபிக் வந்து ரொம்ப அதிகமாக, ஆல்மோஸ்ட் ஒன் ஹவர் கிட்ட டிராஃபிக்லேயே மாட்டிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன்.
ஏன்னா இவ்வளோ அரேஞ்ச் பண்ணாங்க, ஒரு டிராஃபிக் வந்து அது கொஞ்சம் சரியா பண்ணிக்கலாம்.
டெஃபினட்டாக வந்து கொஞ்சம் இன்னும் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொஞ்சம் கொடுத்துருக்கலாம். பட் நாங்களும் வந்து கொஞ்சம் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் ரிலே பண்ணிக்கலாம். வண்டியில் வராமல் இருந்துருக்கலாம். பட் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டும் ஃபுல்லாக இருக்குது, அதனால் ஒன்றும் ரொம்ப கஷ்டம்தான்.
எவ்வளோ எக்ஸைட்டா இருந்தீங்க போய் பார்க்க?
ரொம்ப எக்ஸைட்டடுங்க ரொம்ப.
ஆனா இப்போ அதை பார்க்க முடியாம கஷ்டமா இருக்கு.
ஆமாம், நான் வந்து லண்டன்லேருந்து வந்தேன். நான் நேற்று இதுக்காக இல்லை, ஃபேமிலிக்கு தான் வந்தேன்.
ஆ, இது பார்க்க
நேற்று தான் வந்தேன். சரி இன்னைக்கு கூட்டு போகலாம் அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு ஓரளவு பார்த்தோம். பட் ஸ்லைட் டிசப்பாயின்மெண்ட் தான்.
ஆனா டுவெண்ட்டி இயர்ஸ் பிஃபோர் பண்ணாங்க, அது எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்கு?
ஆ டுவெண்ட்டி இயர்ஸ் முன்னாடி நான் பார்க்கல. ப்ராபப்ளி இந்த வந்து கொஞ்சம் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அதிகம் தான்.
அந்த டைம் இருக்கும்போது டிராஃபிக்கா இருந்தது, இப்பயும் அதே டிராஃபிக்.
ஆ
ஏன் அதை கொஞ்சம் இது பண்ண மாட்டாங்க?
Infrastructure at the same time vehicles count அதிகம். ஆமாம், ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டீன் லேக்ஸ் வந்து சிட்டி வந்து மேனேஜ் பண்ணுறது கஷ்டம். அது அந்த ரோட்ஸ் பாருங்களேன், இவ்வளோ தான் கம்மியாக இருக்குது. மேக்ஸிமம் தான் ஒரு மூணு கார் தான் நாலு கார் தான் பேரலாக போக முடியும். ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட் தான் அது. பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் தான் பெஸ்ட்டு. பட் அதுவும் வந்து ஃபீஸிபிள் இல்லை. மெரினா பீச்சுக்கு வந்து பஸ்ஸை தவிர வேறு எதுவும் இல்லை, ட்ரெயின் எதுவும் இல்லை.
பார்த்தீங்கன்னா நாங்களே வந்து பாதி தொழுவு தான் வந்துட்டு திரும்பி வீட்டுக்கு போகிற நிலைமை தான் வந்து பார்த்தீங்கன்னா பாதி பேருக்கு உருவாகுது. ஆனால் இது வந்து காலையில் ஒரு ஆறு மணிக்கு ஆ- ஆரம்பிச்சது. இந்த டைமிங் தான் விஷயமே. பதினோருலேருந்து ஒன்று வரைக்கும் வச்சுருக்காங்க. அந்த ஒ- இது டைமிங் வந்து மாற்றி வச்சிருந்தாங்கன்னா ஆறுலேருந்து எட்டு வரைக்கும் வச்சிருந்தாங்கன்னா காலையில ஈஸியாக இருந்திருக்கும். எல்லாரும் அஞ்சு மணி நாலு மணி அது மாதிரி டைமில் கிளம்பி வந்து இந்த இதுவை வந்து எல்லாரும் பார்த்துருக்க முடியும். இந்த டைமிங்கை வந்து அடுத்த வாட்டியாவது மாற்றி வச்சாங்கன்னா கொஞ்சம் மக்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் குழந்தைய கூட்டின்னு வராங்க. குழந்தைங்க தான் இதை வந்து பார்க்க நிறைய பேர் ஆசைப்படுறாங்கல்ல. ஆஹ் எங்களை மாதிரி இருக்க ஆ- ஆட்களை விட குழந்தைங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆசைப்படுறாங்க இதை பார்க்கணும்னு சொல்லி. ஆஹ் அதுதான் நான் வந்து இங்கே சொல்கிறேன் மெயினாக.
எங்க இருந்து வரீங்க? எவ்வளவு நேரம் ஆச்சு இங்க இருந்து ரீச் ஆக? அங்க இருந்து போயிட்டு வர ரிட்டர்ன் எவ்வளவு நேரம் ஆச்சு?
ஆனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா அயனாவரத்துலேருந்து இங்கே வரத்துக்கே இப்போ பாதி தொழில் தான் வந்திருக்கேன். நான் இப்போ நடந்து தான் போயிட்டு இருக்கேன் சொல்லப்போனால். என்னால் ஆமா, கண்டிப்பா. என்னன்னா சின்ன பசங்க இல்ல, என்ன கஷ்டமா இருக்குன்னா இதுல பாக்குறது சின்ன பசங்க நடந்து போறாங்க, அதுதான் கஷ்டமா இருக்கு. இப்ப எங்களை மாதிரி ஆட்கள் கூட கொஞ்சம் வெயில தாங்கி போயிடலாம், சின்ன பசங்களால அவ்வளவா வெயில தாங்க முடியாது. அதுதான் வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
அதான் பெரம்பூர்லேருந்து வரோம் ப்ரோ. இன்னைக்கு ஷோ பார்க்கலான்னு வந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இல்லை ப்ரோ, புதுப்பேட்டைக்கிட்டே பிளாக் ஆயிடுச்சு. இந்த பக்கம் எல்ஐசிட்டே பிளாக் ஆயிடுச்சு. சரி, அதான் எக்மோர் பிரிட்ஜ் மேலே இருந்து ஆசையாக வந்துட்டோம் பசங்களை கூட்டிகிட்டு.
இவ்வளவு பிளான் பண்ணிருக்காங்க, ஒரு டிராபிக் வந்து அந்த ரூல்ஸ்
இல்லை ப்ரோ, அவங்களும் எக்ஸ்பெக்ட் பண்ணிருக்க மாட்டாங்க. மக்கள் வந்து ஏதோ ஆட்டோ பிடிச்சி ஏதோ வந்துடலான்னு பார்த்தாங்க. பட்டு ஆனால் பதினஞ்சு லட்சம் பேர் எக்ஸ்பெக்ட் பண்ண சொல்லியிருந்தாங்க. பட்டு க்ரௌடு மேபி ஈவினிங்கு இல்லை ஏர்லி மார்னிங் அந்த மாதிரி வச்சிருக்கலாம். ஈவினிங் ஒரு த்ரீ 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 பிஎம் மேலே வச்சிருந்துருக்கலாம்.
மக்கள் வந்து இவ்வளவு வெயில்ல வந்து கஷ்டப்படுறாங்க ப்ரோ, வழி போக முடியல, டிராபிக்கா இருக்கு.
இல்லை ப்ரோ, எதுவுமே இப்போ இதுக்கப்புறம் chennaiயில திருப்பி மெரினால பண்ணுவாங்கன்ற டவுட்டு. அது இல்லாமல் பசங்க ஆசைக்காக தான் வந்தது. பட்டு க்ரௌடு டிராஃபிக்ன்ற ஒரே ஒரு பிரச்சனைக்காக தான். பட் இங்கேருந்தே பார்க்குற மாதிரி ஆயிடுச்சு. எல்லாமே டிவியில் பார்த்துருக்கலாம். பட் நம்ம chennai நம்ம பீச்சில் நம்ம நடக்கிறதுனால அந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் வந்தோம். பட்டு கொஞ்சம் பரவாயில்ல. சரி, ஆ இல்லை இங்கே எக்மோர் பிரிட்ஜ் மேலேருந்து பார்த்தோம். ஒரு ஃபயர் ஸ்டண்ட் ஒன்று பண்ணாங்க, நல்லா இருந்தது. சரி, வந்ததுக்கு சரி பார்த்து கொஞ்சம் மனசு தேத்தி கொண்டுதாச்சு. மேபி டிவியில் கண்டிப்பா. ஆமா, நேர்ல போய் நேர் போய் பார்க்க முடியலன்ட்டு. இல்லை, நம்ம எங்க தப்பு இருக்கு. ஒரு சிலர்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் காலைல ஏழு மணிக்கே போயிட்டு இடம் பிடிச்சி வச்சிருக்காங்க. நம்ம மேபி முன்னாடியே போயிருக்கலாம். ஒரு தப்பா ஒரு டிசிஷன் பண்ணி எடுத்தனால தான். சரி, டிராஃபிக் எக்ஸ்பெக்ட் பண்ணல. மேபி ஆட்டோவில் வந்திருந்தா கூட நாங்கள் புரசைவாக்கம் தாண்டி இருக்க முடியாது. பைக்குன்றனால தான் புதுப்பேட்டை வரைக்குமாவது வந்தோம். பட் ஆட்டோனா சத்தியமாக வந்துருக்க முடியாது. மேபி அங்கே நியர்பை இருக்கிறவங்க டெரஸ் மேலே நின்று பார்த்தா அந்த மாதிரி இருந்தால் கூட பார்த்து இது பண்ணிருக்கலாம்.